அமெரிக்காவிற்கு போனால் how are யூன்னெலாம் கேட்க மாட்டாங்க, வாட்ஸ்அப் அப்படி தான் கேட்பாங்க. அதனால்தான் வாட்ஸ்அப் என்ற ஒரு செயலி வந்துவிட்டது. வாட்ஸ்அப். இந்த வாட்ஸ்அப் தற்பொழுது இன்டர்நெட் இருந்தால் போதும், உலகத்திலே யாருடனும் நம்மால் பேச முடியும். நமக்கு தெரிந்திருந்தால் போதும், நண்பராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் அல்லது புதியவராக அறிமுகமானாலும் அவருடன் நம்மால் பேச முடியும். தொழில்நுட்பம்தான் வாட்ஸ்அப். இது எல்லாம் அறிவியல் தான். இது கண்ணுக்கே தெரியாது. வாட்ஸ்அப்புங்கிறது கண்ணுக்கே தெரியாது, அது ஒரு சாஃப்ட்வேர் தான். பொருள், நாம் எல்லாம் பொருள்களால் தான் இந்த உலகமே ஆனது. எல்லா பொருள்களுமே அதுக்கு ஒரு மூலப்பொருள் ஒன்று இருக்கும். அதில் ஒரு பொருள்தான் சிலிக்கா, சிலிக்கன் வேலி. அதை வைத்துத்தான் இன்று உலகெங்கிலும் எல்லோரும் கம்ப்யூட்டரிலிருந்து, மொபைலிலிருந்து, வாட்ஸ்அப்பிலிருந்து, ஃபேஸ்புக்கிலிருந்து எல்லாமே வந்துவிட்டது. காரணம் இந்த செயலி தான், விஞ்ஞானம்தான். அது எல்லோருக்கும் தற்பொழுது தெரியும். ஆனால் இதை விட்டுவிட்டு, அறிவியலை விட்டுவிட்டு என்று புராணங்களையும் கதைகளையும் அவர்கள் பார்த்து ரசிக்கிறார்கள். அது ஒரு வருத்தமான விஷயம்தான். அறிவியல் வளர்ச்சி ஒரு நல்ல வளர்ச்சி. நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் அனைத்துமே விஞ்ஞானத்தின் விளைவுகள் தான். அதை எல்லோரும் மறந்து விட்டார்கள். வெறும் கதைகளையும் புராணங்களையும் சினிமாவையும் பார்த்து ரசிக்கிறார்கள், நேரத்தை கழிக்கிறார்கள். அறிவியல் சிந்தனையே அவர்களுக்கு வராமல் போய்விடுகிறது. மிக வருத்தமான செய்திதான். அதனால்தான் நான் அறிவியலை பற்றி நான் படித்ததால் அதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல பதிவுகளை நான் செய்வதுண்டு. விஞ்ஞானத்தை போற்றக்கூடிய பதிவுகளைத்தான் நான் செய்வதுண்டு. கதைகளையும் கட்டுரைகளையும் நான் எடுத்துக்கொள்வதில்லை. அதற்காகத்தான் நான் விரும்புகிறேன், எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். நான் தற்பொழுது கென்னடி ஸ்கொயரில் வீட்டுக்கு அருகாமையில் தான் இருக்கிறேன். நடைபயிற்சி முடிந்து வீட்டிற்கு திரும்பி போகிறேன்.